எல்லாருக்கும் வணக்கம். Welcome to Tamil mess. இன்றைக்கி நம்ம மெஸ்ஸில் சுவையான பீட்ரூட் முட்டை பொரியல் எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். முதல்ல இதுக்கு தேவையான மசாலா ரெடி பண்ணிடலாம். ஒரு மிக்சியோட ஜாரில் 1 கப் அளவுக்கு துருவன தேங்காய் சேர்த்துட்டு கூடவே காரத்துக்காக ஒரு 3 பச்சை மிளகு, ஒரு பல்லு பூண்டு, ஒரு அரை டீஸ்பூன் அளவுக்கு சீரகம், அப்புறமா ஒரு 1/4 டீஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் தூள். இப்போ இதை மிக்சியில் வச்சு லைட்டாக ஒரு சுற்று சுற்றி எடுத்தால் போதும். இந்த அளவுக்கு கொர கொரன்னு இருக்கணும், ரொம்ப மையா வேண்டாம். அடுத்ததாக ஒரு பாத்திரத்தில் 3 மீடியம் சைஸ் பீட்ரூட் பொடியாக நறுக்குனது இப்போ இதையும் சேர்த்துடலாம். கூடவே கொஞ்சமாக கருவேப்பிலை, அதுக்கப்புறமா தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இங்கே கூடவே நான் ஒரு கைப்பிடி அளவுக்கு பொடியாக நறுக்குன பெரிய வெங்காயம் சேர்த்துக்கிறேன். இப்போ இதில் நம்ம ரெடி பண்ணி வச்சுருந்த மசாலாவை சேர்த்துடலாம். மசாலாவை சேர்த்துட்டு இப்போ எல்லாத்தையும் ஒரு வாட்டி நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். ஏன்னா நம்ம உப்பெல்லாம் சேர்த்துருக்கோம்ல, அது எல்லா பகுதியிலையும் நல்லா கலந்து வரணும். அதுக்காக கடைசியாக நம்ம மசாலா ரெடி பண்ண மிக்சியோட ஜாரில் ஒரு 2 டேபிள் ஸ்பூன் அளவு மட்டும் தண்ணி விட்டு அலசி ஊற்றிக்கிறேன். அடுத்ததாக ஒரு பேன் சூடாகி வரும்போது அதில் 1.5 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய், 1 டீஸ்பூன் அளவுக்கு கடுகு, காஞ்ச மிளகா ஒரு 2 சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு நம்ம ரெடி பண்ண பீட்ரூட்டை இதில் சேர்த்துடலாம். சேர்த்துட்டு எல்லாத்தையும் ஒரு வாட்டி நல்லா கலந்ததுக்கு அப்புறமா ரொம்ப குறைவான தீயில ஒரு 5லேருந்து 6 நிமிஷத்துக்கு மூடி போட்டு குக் பண்ணிக்கலாம். இப்போ இதை மூடி வச்சிடலாம். அடிக்கடி திறந்து ஒரு 2 வாட்டி கலந்து விட்டுக்கோங்க. இப்படி கலந்து விடும் போதே நம்ம அரைச்சி சேர்த்துக்கிட்டோம்ல அந்த தேங்காய் அரைப்போட வாசமும் பீட்ரூட்டோட சேர்ந்து இந்த பொரியலுக்கு நல்ல ஒரு ஸ்மெல் கொடுக்கும். இப்போ இதை மூடி வச்சிடலாம். இது வேகிற டைம்ல இப்போ வந்து நம்ம முட்டை ரெடி பண்ணிடலாம். ஒரு பேனில் கொஞ்சமாக எண்ணெய் ஊற்றிக்கோங்க. எண்ணெய் ஊற்றிட்டு 2 முட்டை, 1 டீஸ்பூன் அளவுக்கு மிளகுத்தூள், தேவையான அளவு உப்பு போட்டு முட்டையை வந்து நல்லா ஃப்ரை பண்ணி எடுத்து வச்சுக்கோங்க. இப்போது பீட்ரூட்டை திறந்து பார்க்கலாம். பார்க்குறீங்க தண்ணியெல்லாம் சுண்டி பீட்ரூட் வந்து நல்லா வெந்திருக்கு. இந்த ஸ்டேஜில் நம்ம ரெடி பண்ணி வச்சுருந்த முட்டையை சேர்த்துடலாம். முட்டையை சேர்த்து எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணி சூடோட இறக்கிடலாம். அவ்வளோதான், ரொம்ப சுவையான பீட்ரூட் முட்டை பொரியல் வந்து தயாராகிருச்சு. பீட்ரூட் சாப்பிடாதவங்களும் கண்டிப்பாக ஒரு முறை ட்ரை பண்ணி பார்ப்பாங்க. ஸோ எல்லாரும் செஞ்சு பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா ஒரு சின்ன லைக் கொடுத்து நம்ம தமிழ் மெஸ் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இன்னும் ஒரு நல்ல சுவையான ரெசிபியுடன் உங்களை சந்திக்கும் வரை நன்றி, வணக்கம்.